வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது முதல் டாபிக். அமெரிக்க அதிபர் எலெக்ஷனு இந்த வருஷ கடைசியில் வந்து நடக்க போகுது, நவம்பர் மாதம் நடக்க போகுது. இப்போ ஒவ்வொரு பைடனாக இருக்கட்டும் ட்ரம்ப்பாக இருக்கட்டும் கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அதில் முந்தா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பென்சில்வேனியா மாகாணத்தில் ட்ரம்ப் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணிட்டான்னா ஷூட் பண்ணிட்டான். ஜஸ்ட் மிஸ்ஸு, காதை வந்து உரசிட்டு வந்து போயிருக்கு. சில பேர்லாம் என்ன தெரியுமா பதிவு போடுறாங்க, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு, ட்ரம்ப் அவர்களுடைய கட்சியே இது மாதிரி ஒரு ஆளை வந்து செட் பண்ணி இது மாதிரி ஒரு ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை வந்து உருவாக்குனா அதுலேருந்து ட்ரம்ப் வந்து மீண்டு வந்தால் ட்ரம்ப்புக்கு வந்து ஆதரவு வந்து அதிகரிக்கும், இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. இப்படியெல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணவே முடியாது. இப்படி ஃபேக்காக இது மாதிரி ஒரு டிராமாவெல்லாம் யாராவது பண்ணுறாங்கன்னா அது தெரிஞ்சிச்சுன்னா அமெரிக்காவுடைய உளவுத்துறை, அமெரிக்காவுடைய காவல்துறை என்ன சாதாரண விஷயமா? அவங்களாம் அதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அப்படியே ட்ரம்ப் ஒருவேளை அப்படி பண்ணியிருந்தாருன்னா அப்படியே வாஸ் அவுட் ஆயிரும், குடியரசு கட்சியே அப்படியே வாஸ் அவுட் ஆயிரும், அப்படியே பயங்கரமான நெகட்டிவ் வந்து அவங்க பக்கம் வந்து திரும்பிடும். அதனால இதுல எல்லாம் யாரும் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ண முடியாது. இன்னும் நீங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம். ட்ரம்ப் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், ட்ரம்ப் அவருடைய தலையை இப்படி வந்து இந்த டைரக்ஷன்ல ஒரு செகண்ட்ல வந்து திருப்பியிருப்பாரு. அப்படி திருப்பாம இருந்திருந்தாரு அப்படின்னா இந்நேரம் அவர் வந்து உயிரோடவே இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு நூலிலையில வந்து உயிர் தப்பியிருக்காரு ட்ரம்ப் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஹெட்டுக்கு தான் குறி வச்சிருக்காங்க, வச்சிருக்கான் அவன் அந்த பையன். ஆனா ட்ரம்ப் திரும்பினதுனால காதை வந்து உரசிட்டு போயிருக்கு புல்லட்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால இதெல்லாம் டிராமாவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு ஃபேக்டு. இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ ட்ரம்ப் அவர்கள் அவரை வந்து கொல்றதுக்கான முயற்சி நடந்து அதிலிருந்து தப்பிச்சு வந்திருக்காரா? இப்போ வந்து சிஎன்என் நியூஸு இது மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து யாரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, ட்ரம்ப்பா பைடனா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு எல்லாம் கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பைடனை பைடனை பயங்கரமாக ஓரம் கட்டியிருக்காரு ட்ரம்ப் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ட்ரம்புக்கான ஆதரவு அறுபத்தி ஒரு விழுக்காடுக்கு மேலே இருக்குது, பைடனுக்கான ஆதரவு முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் தான் இருக்குது. பைடன் வருவார் அப்படின்னு முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் பேர் தான் சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் தாங்க வருவார் அப்படின்னு அறுபத்தி ஒரு விழுக்காடு பேர் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு ஷாக் என்ன தெரியுமா? ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேருக்கு இடையேயான அந்த கேப் இருக்குல்ல, அது வெறும் நான்கு விழுக்காடாக இருந்துச்சு. பைடனை விட வெறும் நாலு பர்சன்டேஜ் தான் ட்ரம்ப் வந்து முன்னிலையில் இருந்தார். இப்போ ட்ரம்ப்பை வந்து கொல்றதுக்கான முயற்சி நடந்திருக்க, அதன் பிறகு நடந்த இந்த கருத்து கணிப்பில் இருபத்தி மூன்று விழுக்காடு வந்து இப்போ பைடனை விட முன்னிலையில் ட்ரம்ப் இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இந்த கருத்து கணிப்பு முடிவு இப்போ வந்து வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நில மோசடி வழக்கில் நூறு கோடி ரூபாய் நிலத்தை வந்து போலி ஆவணங்களை பயன்படுத்தி அவர் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நில மோசடி வழக்கில் வந்து அவர் வந்து மாட்டியிருக்காரு. சிபிசிஐடி காவல்துறை அவர் வந்து தேடிட்டு இருந்தாங்க. ஒரு மாசத்துக்கு மேலே அவர் தலைமறைவாக இருந்தார். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, கேரளாவில் வச்சு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சிபிசிஐடி காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இப்போ இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது மாதிரி எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை கைது செய்ததாக, சிபிசிஐடி காவல்துறை கைது செய்ததாக ஊடகங்களில் செய்திகள் வந்துள்ளன. ஸோ கடுமையான கண்டனத்தை வந்து திமுக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. கீழே பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊடகங்களில் செய்திகள் வந்துள்ளனவா? நீங்க இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், ஒரு கட்சியுடைய தலைவர், உங்களுக்கு இந்த தகவல் வந்து தெரியாதா? ஊடகத்தில் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இப்போ பதிவுகள் போடுறாங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். இப்போ முக்கியமாக என்ன டிபேட்டு அப்படின்னா, பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, சிபிஐ இப்போ ஒருத்தரை வந்து கைது பண்றாங்க, இடி வந்து ஒருத்தங்களை கைது பண்றாங்க அப்படின்னா திமுக அரசாங்கம் இந்தி கூட்டணியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, bjp கைப்பாவையாக மாறிடுச்சு, சிபிஐ மாறிடுச்சு, இடி மாறிடுச்சு, ஐடி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்கட்சிகளை அச்சுறுத்த பார்க்குறாங்க சிபிஐ, மத்திய பாஜக அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிபிஐ ஒரு கைது நடவடிக்கை எடுத்தா இப்படி பேசக்கூடியவங்க, இதுவே சிபிசிஐடி மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி ஒரு கைது நடவடிக்கை எடுத்தா ஓகே இதுதான் ஜனநாயகம், தப்பு பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. சிபிஐ கைது நடவடிக்கை எடுத்தா பாசிச பாஜக அரசு அப்படின்னு சொல்ல வேண்டியது, இதுவே சிபிசிஐடி அரெஸ்ட் பண்ணா கரெக்டான நடவடிக்கை அப்படின்னு சொல்ல வேண்டியது. திமுகவினருக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் வந்து போடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதனை எதிர்த்து supreme court வந்து போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இந்த கேஸை வந்து விசாரணை நடத்துது. இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசாங்கத்தை பார்த்து சில கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன, சவுக்கை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன, சவுக்கு சங்கர்னால தேச பாதுகாப்புக்கு என்ன அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், சவுக்கை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன, அவர்னால என்ன தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது குறித்து கவர்மெண்ட் தமிழக அரசாங்கம் விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.